இவ்வளோ கமல்நாதன்றவர் நிறைய பேர்கிட்ட வந்து மானியம் வாங்கி தரேன்னு சொல்லி பணம் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காரு. இப்போ எல்லாம் என்ன கொதிப்படைகிறாங்கன்னா, மானியமும் வாங்கி தரல, அது மட்டும் இல்லாமல் இவர் மானியம் வாங்கி தருவாங்க நம்பிக்கையில் அவங்க எல்லாம் ஏழு லட்சத்தை இழந்துட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது அதேமாதிரி உறுப்பினர் வந்து ஒரு நூறு பேர் பக்கம் க கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா நானே இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்கேன், இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து மானியம் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு நம்பி நம்பி நானும் ஏமாந்துருக்கேன், எனக்கும் மானியம் கிடைக்கல. ஸோ இப்படி ஏமாத்துகிற இவர் சங்கத்தை வந்து குறை சொல்லிகிட்டே இருக்கிறது அவருடைய வேலை. அன்றைக்கே மீடியேஷன் சென்டரில் ஒரு மூணு பேர் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தாங்க. நாங்கள் கேள்வி கேட்டோம், இந்த மூணு பேர் யார் அப்படின்னா அவங்க தான் வர வச்சுருக்காங்க. முதல்ல அவங்க வெளியே வந்தால் தான் நாங்கள் உள்ளே போவோம்னு சொன்னோம். அப்புறம் ஜட்ஜ் ஐயா சொன்னார், சேகர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா சேகரே கொடுத்து ஏமாந்துருக்கும் பட்சத்தில் இது அடுத்த மீட்டிங்கில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன நம்ம முடிவு பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் மீட்டிங் முடிஞ்சுது. மீட்டிங் முடிச்சு எல்லாம் வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே சுரேஷ்குமார்ன்றவரும் அந்த விஜயராகவ சக்கரவர்த்தியும் ஜட்ஜை நிறுத்தி அவங்க பேச போனாங்க. அதை சொன்னோம், உங்களுக்கு இங்கே பேசுறதுக்கு அதிகாரமே கிடையாது, நீங்கள் உள்ளே வந்ததும் தப்பு, இது இந்த மீடியேஷனுக்குள்ளே வந்ததே இந்த வளாகத்துக்குள்ளே வந்ததே தவறு அப்படின்னு சொன்னோம். இது இதை சொல்லி ஜட்ஜை அமுச்சு விட்டுட்டோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெளியே உடனே வந்தோடனே நாங்கள் ஏதோ தகராறு பண்ணோம், தலைவர் வந்து அடிக்க போன மாதிரியும் பொய்யான ஒரு தோட்டத்தை உருவாக்கி எல்லாத்தையும் வந்து சங்கத்துக்கு மூடு விழான்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறார்.
மூடு விழா, விழான்னா என்னங்க? விழானா ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடுறதுக்கு பேர் தான் விழா. ஏன்னா மூடு விழானா அப்போ அதில் வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு. இனிமேல் இந்த சங்கத்தில் வந்து இந்த சங்கமே இனிமேல் செல்லாது, இந்த சங்கத்துக்கு வந்து நம்ம டைட்டில் பண்ணாலும் சரி சென்சார் பண்ணாலும் சரி எதுவுமே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. மற்ற நம்ம பண்ணியிருக்க ஆல்ரெடி பண்ணியிருக்கிற டைட்டில் எல்லாமே வந்து இனிமேல் நமக்கு செல்லாத, மற்ற சங்கத்தில் வச்சுக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் அவங்கள கேட்டுக்கிறேன். ஒரு பழமொழி ஒரு பழமொழி சொல்லுவாங்க என்னன்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, இவங்களுக்கு இப்படி ஒரு டவுட் இருக்கு, சரி இப்போ இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, இதுல வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பதிவுகளை போடணும்.
ஒரு உறுப்பினருக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி இவங்க வரதே கிடையாது. இவங்களுக்கு ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா பண்ணுவோம் அப்படிங்கிறதான். நம்ம ஜாக்குவார் அண்ணன் சங்கத்துக்கு வந்திருந்து பொதுக்குழு கூட்டி பொதுக்குழு கூட்டி மக்களுக்கு கல்யாணம் ஆனால் பணம், உறுப்பினர் இறந்தால் பணம், அவங்களுக்கு வீடு கட்டி தரணும் அப்படின்னு சொல்லி நல்ல நல்ல செயல்பாட்டெலாம் செய்யணும்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. அதை பொறுக்க முடியாமல் இவங்க பொதுக்குழு கூட்டினா மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிடுவாங்க, பொதுக்குழு கூட்டினா இதெல்லாம் தீர்மானம் பாஸ் பண்ணிடுவாங்க இப்படின்னு சொல்லி பொதுக்குழு கூட்ட விடாமல் இவங்க கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு போய் இதை நடத்த விடாமல் பண்ணுறதான் இவங்களுடைய வேலை. இதுதான். அதனால் தயவு செய்து உறுப்பினர்களே, இவங்க பின்னாடி யாரையும் நம்பாமல் நம்ம தலைவர் ஜாக்குவார் அண்ணன் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா அன்பாக பேசி உங்கள்கிட்ட எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குறாரு. அவரை பின்னாடி போனால் தான் நமக்கு இந்த சங்கம் நல்லாயிருக்கும். அடுத்து ஜாக்குவார் அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி இந்த சங்கத்தில் ஆயிரம் ஆயிரக்கணக்கில் தான் பணம் இருந்துச்சு, இன்றைக்கி கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காரு.
நம்ம மாஸ்டர் த ஜாக்குவார் தங்கம் மாஸ்டர் அவங்க வந்து உண்மையிலேயே தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சங்கத்துக்காக தன்னுடைய வேலைகளையும், நம்ம பேசிக்கலாக வந்து ஃபைட் மாஸ்டர் ஜாக்குவார் மாஸ்டர் அவர்கள் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சங்கத்துக்கு வந்து உண்மையிலேயே உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு உத்தமமான ஒரு மனிதர். அவரை வந்து கலங்கப்படுத்தணும், இவரை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி சில கருங்காலிகள், சில கரும்புள்ளிகள், கரும் கருப்பு ஆடுகள் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம உன் உறுப்பினர்களை ஏமாற்றி குளிர்காயணும்னு நினைக்கிற இவங்க எப்படியாச்சும் வந்து மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம் மாஸ்டர் வந்து வெளியில் அனுப்பிட்டு இவங்க உட்காரலான்னு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க. இது என்றைக்குமே நடக்காது. தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும். நிச்சயமாக நம்மளுடைய உண்மையான உறுப்பினர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடத்த, அவங்க நல்ல படங்கள் எடுத்து நஷ்டப்படாமல் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மாஸ்டருடைய ஆசை. அது நிச்சயமாக நிறைவேறும். உண்மையான உறுப்பினர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் சொல்கிறாங்க, அந்த வாய்ஸ் மெசேஜில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையும் நம்பாமல், உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நேரடியாக நீங்கள் வந்து நம்ம அலுவலகத்துக்கு வந்து எது உண்மை எது பொய்ன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத கேட்டுக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.